மலு மலு
இந்த இடம் எவ்விடம் என்று சொன்னீங்கன்னா இப்ப பாருங்க, palappalam வந்து அப்படி மேல மாதிரி குமி செம்ப
வருது.
சோத பழம் இருக்கு, மஞ்சள் பழம் இருக்கு, வெள்ளை பழம் இருக்கு.
வரி என்ன காட்டுவோம் பாப்போம் இருக்கே.
வேணும் வேண்டாம், வெட்டி காட்டி கொடுத்து தான் நாங்கள் இப்போ பழம் கொடுக்குறோம்.
வணக்கம், நான் தர்மா. இன்னைக்கு எங்க நிக்கிறேன்னா இந்த இடம் meesalai ஐயாகடை பிரதேசத்துல நிக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா இதை வந்து பலாப்பழத்தை வந்து மலை போல வந்து குமிச்சு விற்பனை செய்து கொண்டிருக்கிறேன். வளமையா இந்த இடத்தை விற்கிறது. இந்த இடத்துல palappalam எப்ப வருமென்று பார்த்தோம்னா அந்த பலாப்பழ காலங்களுக்கு தான் இங்க வந்து விற்பினம். ஆஹ் அந்த palappalam எப்ப காலம் வருதோ அந்த காலத்துக்கு பாத்தீங்கன்னா இதுல வந்து நிறைய பலாப்பழங்களை போட்டு விற்கிறேன். நான் முதல்ல ஒரு காணொலி உங்களை போட்டேன். அது வந்து meesalai, அதுக்கு பக்கத்துல தான் இந்த meesalai ஐயாகடை பிரதேசம் இருக்கு. இந்த palappalam எப்படி விற்கணும், இப்ப என்ன விலை palappalam போகுது போன்ற விடயங்களை நான் உங்களுக்காக இவர்கிட்ட கேட்டு சொல்றேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க. அதுல பாருங்க எப்படி மலை மாதிரி பலாப்பழத்தை குமிச்சு விற்று கொண்டிருக்கிறோம். இப்ப நான் அதுல போய் காட்டுறேன் உங்களுக்கு என்னென்ன மாதிரி palappalam போகுது, என்ன விலை போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். என்ன மாதிரி எப்படி palappalam போகுது விற்பனை?
மலு மலு
மலிவா?
கொம்பில்
ஆ
இந்த இடம் எவ்விடம் என்று சொன்னீங்கன்னா இப்ப வாராக்கள் வீடியோ பாக்குறார்கள் எல்லாம் palappalam
ஓ, இது ஐயா ஆடு ஆடு.
ஐயா
ஐயா அடி அடி எப்படி எந்த இடத்துல இருக்கு இது இடம்?
இது மீசால.
மீசாலைக்கும் மடத்தடிக்கும் நடுவே இருக்கு.
மீசாலைக்கும் மடத்தடிக்கும் நடுவில் இருக்கிற இடம்.
ஆ,
பாருங்க, palappalam வந்து அப்படி மேல மாதிரி குமிச்சு வச்சிருக்கிறீங்களா? என்ன எங்க எல்லாம் வெட்டுற நீங்க?
எல்லாம் மீசாலை தான்.
எல்லாம் மீசாலை தான்.
ஆ,
ஆஹ் இப்ப பலாப்பழத்துல எல்லா இடம் palappalam இருக்கு. ஆனா மீசாலை பழம் அன்னைக்கு ஒரு தனியா ஒரு மரியாதை ஒன்று இருக்கு. என்ன
அது இனிப்பு இனிப்பு கூட,
இங்கே பழம் தான் திறமான பழம்.
என்னண்டு
இனிப்பு டேஸ்ட் எல்லாம் இங்கே கூட.
அது என்ன காரணத்துக்காக மற்ற இடத்தை விட இங்க
ஆ,
தண்ணி
இங்க தண்ணி மண் எல்லாத்துக்குமே இது இது ஒன்று இருக்கு.
இது தண்ணி. ஆ,
palappalam மட்டுமில்ல, மாம்பழத்துக்கும் மாம்பழத்துக்கும் மீசாலை தான்.
பழத்துக்கு மீசாலை தான்.
பழத்துக்கு பழம்ண்டா மீசாலை தானே என்ன?
ஓ,
அது என்னன்னா இங்க தண்ணி இருக்குல்ல, ஷவர்,
ஓ, இதுல வேற கிட்ட வந்து கதைங்க மைக் அடிச்சிருக்கு, அதான் கேட்கு.
அந்த ஷவர் தண்ணி இருக்கிற வழியாக தான் பழங்கள் டேஸ்ட்.
ஆ, அப்ப என்ன மாதிரி உங்களுக்கு இந்த பழங்கள் இப்போ எங்க போய் எடுக்கிற நீங்க?
எல்லாம் இந்த இந்த ஊருக்குள்ள.
ஆ, எப்படி மரத்துல இருந்து எப்படி
கவர் காட்டி இருக்கிறது.
கவுரு காட்டி இருக்கிறாங்க?
ஓ ஓ,
ஆ, ஊர் ஊரா போய் வேண்டி கொண்டாந்து இங்க வச்சு விற்கிறீங்க. ம் ம் என்ன விலை போகுது இப்ப palappalam? காட்டுங்க இந்த பழம் ஒரு பழத்தை
இதெல்லாம் ஒரு முந்நூறுரூவா முந்நூறுரூவா.
எவ்வளவு? முந்நூறுரூவா. குறைஞ்சிட்டு என்ன விலையா?
ஓ ஓ
முதல் கூடவே இருந்த என்ன? ஆ ஆ ஆ
முந்நூறு, இருநூற்றி ஐம்பது, நானூறு பல பல விலைக்கும் கிடக்கு.
பலாப்பழத்துல எப்படி வேற வேற வகைகள் இருக்கோ?
ஓ, சோ
ரொம்ப வரியம் தான் வருது.
செம்ப வரி என்ன காட்டுங்க பாப்போம் இருக்கே.
சோத பழம் இருக்கு, மஞ்சள் பழம் இருக்கு, வெள்ளை பழம் இருக்கு,
ஆ
ரொம்ப வரியம் தம்பி,
ஆரஞ்சு கலர்ல இருக்கு.
ஆ காட்டுங்க, ஒவ்வொரு கலரையும் இருக்கா பாப்போம். இருக்கு உங்கள்கிட்ட இருக்கிறதா காட்டுங்க.
ஓ,
எல்லாம் இருக்கானே இருக்கிறது இருக்கா காட்டுங்க. இந்த மாதிரி வித்தியாசம் வித்தியாசமான
ரொம்ப வரியம் தம்பி பண்டாரம் வந்தாரு.
அது
முன்னூறு கிடக்குது.
அதுல விட என்ன?
அதுல சிவப்பு பழம்.
சோத்த பழம்,
ஆ, மற்ற என்ன பழம் என்ன நீங்கள்?
மஞ்சள் பழம், வெள்ளை பழம்.
மஞ்சள் பழம். மஞ்சள் பழம் இருக்கே உங்கள்ட்ட? வெள்ளை பழம் இருக்கா?
ஓ, வெள்ளையும் இருக்கு.
உங்கள்ட்ட இப்ப இல்லையா? என்ன இருக்கா இப்ப?
ஓ, வெள்ளையும் இருக்கு, ஆரஞ்சில் இருக்கு.
ஆ ஆ அந்த அந்த பழங்கள் இப்போ இருக்கோ?
இருக்கு காய் தாங்கிறார்.
கேழாங்க
ஆ காட்டுங்க பாப்போம் இருக்கு. இவரும் வியாபாரியே? ஆ ஆ
கூலன் இருக்கு, கூலன்.
கூலன் இருக்கு.
ஓ
ஆ பலாப்பழத்துல என்ன நன்மைகள் இருக்கு சாப்பிட்றதால என்ன?
ஓ, பலாப்பழத்துல நிறைய சத்து இருக்குது.
ஓ
என்னன்னா அந்த பெரிய மரத்து பழங்கள்லான்னு, அப்ப அதால palappalam சாப்பிடலாம்.
ஆமா ஆமா சாப்பிடலாம்.
ஓ அது
ஆ மற்ற மற்ற பலாப்பழத்துல இருக்கிற கொட்டை அதெல்லாம் பெருசு
ஓ கொட்டை எடுத்து நல்ல பழங்காட்டி எல்லாம் சர்க்கரை போட்டு இடிச்சு சாப்பிடலாம், பொரிக்கலாம்,
ஓ பொரிக்கலாம். ஓ
ஏன்னா இது சுடலாம், எல்லாத்தையும்.
எல்லாத்துக்கும் நல்ல சுட்டு சாப்பிட்டாலும் ஒரு டேஸ்டா இருக்கு.
ஓ ஓ
நாங்கள் கூடுதலாக இந்த பைத்தங்காய் அதுகளுக்கு போட்டு சாப்பிட போட்டு பார்க்குறோம்.
பைத்தாங்க என்ன?
கன கறங்கி போடலாம்.
ஓ ஓ
பருப்பு, பைத்தங்க, முருக்கங்க,
ம்
மற்றது உருளைக்கிழங்கு, சகல கறிகளுக்கும் இந்த பிலாக்கொட்டை பாவிக்கலாம்.
ஓ வேற யாழ்ப்பாணத்துல பாரம்பரிய ஒடியல் கூழுக்கு போட்டு காய்ச்சினாலும் டேஸ்டா இருக்கு.
ஓ
என்ன ஒடியல் கூழுக்கு த பிலாக்கட்டை
ஓ, முடிய கூட
ஓ
வந்து தேடி பண்றது. ம் இது வந்து என்ன மாதத்துல இருந்து இப்ப கிடைக்கும், என்ன மாதிரி இது?
இது இப்ப சித்திரை, சித்திரையில வாங்கிடும்.
ரெண்டு மாதம்
ஓ
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி மட்டும் இருக்கும்.
ஆவணி மட்டும் சீசன் இருக்கு.
ஓ
ஆ அதுக்கு பிறகு வந்து குறைஞ்சிடும் என்ன?
அதுக்கப்புறம் குறைஞ்சிடும். அப்புறம் திருப்பி மேரிக்கா வந்துடும், மார்கழி தைக்கு வந்துடும்.
ஆ பிறகு வந்துடும் என்ன?
ஓ
அந்த காய் என்ன டேஸ்ட் கொஞ்சம் குறைவா இருக்கும் இதை விட?
அது மழை, இந்த முறை மழை வர வட்டபடியா கூடக்காயும் டேஸ்ட் குறைவு தான்.
டேஸ்ட் குறைவு தானே என்ன?
ஓ
ம் ம். இப்போ உங்கள்கிட்ட இதுல எப்படி சந்தை வாய்ப்புகள் எப்படி கிடையாது? இதுல வேண்ட வேண்டின
ஓ எங்களை ஏத்துறோம்.
இந்த முறை கொஞ்சம்
மட்டக்களப்பு, திருகோணமலை, மற்ற இங்க புத்தளம்,
நீங்களே ஏற்றி கொண்டு அங்கே கொண்டு விற்கிறதோ?
இந்த அவங்கள் வந்து ஏத்துறவங்க.
அவங்க
அவங்க வந்து ஏற்றி கொண்டு போவா.
ஓ
ஆ நீ
இதெல்லாம் கிடவா? நாளை வந்து பாருங்க, மூணு விழாக்காயும் கிடவா.
நாளை கிடக்கா என்ன?
ஓ.
ஆ ஆ இந்த பலாப்பழத்துல வந்து நிறைய பழம் இருக்கு. ஆனா சில பழத்தை வெட்டினோன்னா கூடாத பழமா வந்துடும். ஆனா நல்ல பழத்தை வேண்டணும்னா எப்படி வேண்டுறா?
நல்ல பழம் வேண்டணும் வேண்டாம், வெட்டி காட்டி கொடுத்து தான் நாங்கள் இப்போ பழம் கொடுக்குறோம். ஏன்னு சொன்னால் சாப்பிட்டு பார்த்தோம்.
வெட்டி கொடுத்து சாப்பிட்டு பார்த்து.
என்னென்னு சொன்னால் அவ கொண்டு போய் இப்போ இந்த பழம் சரியில்லையாட்டால் இந்த பிள்ளைகள் உள்ள இடத்துல கொடுத்துட்டு பிள்ளைகள் ஏம்பரிச்சு உள்ள இருக்குது.
ஓ ஓ ஓ
அப்போ அதுக்காக நாங்கள் வெட்டி காட்டி கொடுக்குறோம். என்றால் பார்த்து எடுத்து கொண்டு போங்க.
ஓ
பார்த்து எடுத்து கொண்டு போனால் பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா.
அவையும் குறையில்லை மாட்டு, நாங்களும் குறையில்லை.
ஓ மற்ற உங்களுக்கு முள்ளுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியாது.
பழத்துக்குள்ளே நின்று நாங்கள் என்ன பழம் நல்ல பழம் சொல்லிடலாம், கஷ்டம்தான்.
கண்டுபிடிக்கிற உங்களாலேயும் கஷ்டம்தான். ஆ
அப்போ பல பேர்த்த பிளாக்கா வேண்டி வைக்க வட்டி வைக்கல.
ஓ
ஆற்ற பழம் நல்ல பழம், ஆற்ற பழம் கூடாத பழம் வந்து தெரியாது.
ஓ
கரைப்பிலாக்காயும் சில நேரம் பெறும்.
ஆ அது விற்கல அது.
அது வந்தால் நம்ம விற்க இல்லாது, அது மாட்டுக்கு தான் கொடுக்கணும். இருக்கு.
ஓ ம்.
ம்
இப்போ palappalam பழுத்துட்டுதோன்னு சொல்லி எப்படி பார்க்கலாம்?
நார்மலாக வெட்டி போட்டால் ஒரு மூன்று நாள் நாலு நாள் கனிஞ்சு பழக்கும்.
தண்டை வாட்டிலே படுத்துடும்.
தண்டை வாட்டிலே பழக்கும்.
ஆ
நெட்டை ஒட்ட வட்டி விட்டால் அப்புறம் தண்டை வாட்டில் கனிஞ்சு பழக்கும்.
ஓ ஆ அந்த முள்ளை பார்த்து இதை விரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குமான்னு சொல்லி.
இதுகள் வந்து முள்ளு விரிஞ்ச பழம் முத்தின என்ற அர்த்தம் வந்து முள்ளு விரிஞ்சிருந்தால் பழமாக இருக்காது.
ஆனா பழமா இருக்கு அது என்ன?
முள்ளு விரிஞ்சதான் இங்கே பார்த்து பட்டுறது.
ஓ அது விரிஞ்ச அப்புறம் தான் நீங்க வெட்டணும் பார்த்து.
அவ அப்படி பார்த்து தான் பட்டுறது.
ஆ இது இந்த பலாப்பழங்கள்ல வந்து சிலது வந்து ரவுண்டா இருக்கும், சிலது வந்து கொஞ்சம் நீளமா இருக்கும்.
நீளமாக இருக்கும்.
ஆ அதுலயும் வந்து நல்லது கூடாதுன்னு இருக்கும் அப்படி.
சில அந்த ஒடுங்க நல்ல பழம் நாங்கள் வெட்டி காட்டி கொடுக்குற வழியால் அந்த மரத்தை பழம் திறம் என்று சொல்லி கொடுப்போம்.
ம் சரி சரி சரி.
அப்போ நாங்கள் எல்லாம் நல்ல பழம் வேண்டி சொல்லல அதான்.
ஆ சொல்லல அது என்ன? இந்த சம்
ஆனால் பொதுவாக வந்து மீசால பழங்கள் வந்து துறம் பழங்கள் நல்ல பழங்கள்.
நல்லா வளர்ந்தேன்.
இங்கே பழங்கள் கூடாதுன்னா நல்ல பழங்கள்.
ஆ சரி ஐயா, நன்றி ஐயா.
ம்.